ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் நம்ம கிச்சனில் அப்படின்னா நைட் ரொட்டீன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நைட் வந்து என்ன டிஃபன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து வீடியோ. இன்றைக்கி என்ன டிஃபன்னா பூரி கிழங்கு தான் பண்ண போகிறேன். பூரி கிழங்கு பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சிலாம் செட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா பண்ணிவிட்டு பூரி போட போகிறோம். பூரிக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே மாவு பிசைஞ்சு வைக்காதீங்க, உப்பாது பூரி. இப்போ மாவு இருக்குன்னா சப்ஜிக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம் பார்த்திங்களா, மசாலாலாம் பண்ணி முடிச்சுட்டு பூரி போடுறப்ப பிசைஞ்சிட்டு டக்குன்னு போடுங்க, நல்லா புசு புசுன்னு உப்பி வரும், எண்ணெயும் குடிக்காது. பூரி மாவு பிசையறதுக்கு என்னென்ன போடுவீங்க அப்படின்னா நம்ம கோதுமை மாவு போடுவோமா, ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. அப்போ தான் மேலே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும், பூரியும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போடுங்க, ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு உடனே எண்ணெய் காயிற வரைக்கும் இருந்தால் போதும். அது அதுக்கு மேலெல்லாம் அது ஊற தேவை கிடையாது. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு பூரி வந்து புசு புசுன்னு குண்டு குண்டு பூரியாக சூப்பராக வரும். இப்போ வந்து நான் வந்து மசாலா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூரி மாவே பிசைய போகிறேன். பிசைஞ்சு உடனே நான் பூரியை ரெடி பண்ணிட போகிறேன். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நைட்டு டிஃபன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே தெரியிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உருளைக்கிழங்கு சப்ஜி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு அதிகமாக போட வேண்டாம், ஏன்னாக்கா நிறைய பேர்த்துக்கு வந்து அது கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சும்மா வாசனைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு நிறைய வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஹோட்டல்லலாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, நிறைய வெங்காயம் போட்டிருப்பாங்க, அதான் டேஸ்ட் கொடுக்கும், ஒரு ஸ்வீட் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் ஒரு மூணு வெங்காயம் நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நடுவில் கீறிட்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். இது எல்லாத்தையுமே போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிடணும். வெங்காயம் வந்து கலர் மாறக்கூடாது, ஆனால் வெந்திருக்கணும். ரொம்ப கலர் மாறிச்சுன்னு வச்சுங்க அந்த சப்ஜியோட கலரும் மாறிடும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு குருமா தான் நம்மளுக்கு பூரிக்கு சூப்பராக இருக்கும், வேறு எதுவுமே மேட்சாக இருக்காது. சாம்பார்லாம் கூட அதுக்கப்புறம் தான். பூரினாலே உருளைக்கிழங்கு மசாலா தான்.
ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய தக்காளி போட்டிங்கன்னா புளிப்பு ஏறிடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன் ஒரு டேஸ்ட்டுக்கு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் பொடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வேக வச்சு அதை போட்டுக்கிறேன் நான். நான் வந்து இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் அப்படியே கையால் மசிச்சு விட்டு கூட போடலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு கொதி வந்த உடனே நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றின உடனே அந்த இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து திக்காக போயிடும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் பொடி உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லைனாக்கா நீங்கள் போடும்போதே கையால் நல்லா உடச்சி விட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். நான் சும்மா நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால், அதனால் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அதை ஊற்ற போகிறேன். பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றின உடனேவே அந்த மசாலா வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸில் இதை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடுங்க. விட்டுட்டு எங்கேயுமே போகக்கூடாது, கிளறிக்கிட்டு இருக்கணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாமே அலசிட்டு மேலே போட்டுட்டு இதை இறக்கிற வேண்டியது தான். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலா சப்ஜி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். பூரி உருளைக்கிழங்கு தானே ஃபேமஸாக தான் டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் மாவை பிசைஞ்சிட்டு உடனேவே நான் எண்ணெயில் போட்டு பூரியை ரெடி பண்ண போகிறேன். இப்போ தேவையான அளவு மாவு போட்டுக்கிறேன். எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். இது என்ன மாவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சோடா உப்பு வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டால் போதும். சோடா உப்புன்னா ஆப்ப சோடா போடுறேன், அதனால் வயிற்றுக்கு ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டாம். நல்லா புசு புசுன்னு வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்ல லேயர் மாதிரி வர்றதுக்கு அது நல்லாயிருக்கும். மாவு வந்து புளிக்க வைக்கும். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. ஓவராக தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது, அது மாதிரி ஓவர் டைட்டாகவும் இருக்கக்கூடாது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா டக்குன்னு மாவு தொட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் பூரி தேய்க்கும் போது தேய்க்க முடியாது, ரவுண்ட் ரவுண்டாக தேய்க்க முடியாது, நிறைய எண்ணெய் இழுக்கும். இந்த அளவுக்கு பிசையணும்.
மாவு பிசைஞ்சிட்டு ஊரெல்லாம் வைக்கலை, நான் அப்படியே பூரிக்கு தேய்ச்சி ரெடி பண்ணிவிட்டு போட போகிறேன். அவ்வளோதான் டைமே அதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம தேய்ச்சி ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சைட் பை சைடு எண்ணெய் காய வச்சோன்னு வச்சுங்களேன், நம்மளால் ஃபேன் போட்டுக்கிட்டு நல்லா காத்தோட்டமாக பூரியெலாம் தேய்க்க முடியாது. அதனால் ஃபேன் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பூரியை தேய்ச்சி ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஃபேன் போடாமல் வந்து நம்ம பூரி போடுவோம். ஏன் ஸ்டவ் பற்ற வச்சுட்டா ஃபேன் போட முடியாது. அதனால் நான் முன்னாடியே தேய்ச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன்னா ரிலாக்ஸாக இருக்கும். இந்த திக்னஸ்க்கு நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்லா இருக்குது பாருங்கள். அப்போ தான் உப்பு. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா பூரி உப்பாது. மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து பெரட்டி தேய்ச்சிக்கணும். ஏன்னா நிறைய மாவை சப்பாத்தி மேலே ஒட்டிட்டோன்னு வச்சுங்க, அந்த பூரி மாவு மேலே அது என்ன பண்ணுன்னா எண்ணெயை ஃபுல்லாக கெடுத்துரும், கருப்பு கருப்பாக வந்துடும். நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வீணாயிடும். அப்புறம் அப்புறம் நம்ம எதுக்குமே அதை யூஸ் பண்ண முடியாது. லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கோங்க. பூரி எல்லாருமே தான் போடுவாங்க. சில பேருக்கு வந்து அது உப்பாது, டேஸ்ட் இருக்காது. அதனால தான் நான் அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வர்றது, அதனால தான் சொல்லி கொடுக்குறேன் நான். இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு, பூரியும் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே எடுத்து போட்டுட்டு நம்ம கரெக்டாக சாப்பிட வேண்டியது தான். பாருங்க எவ்வளோ சூப்பராக உப்பி வருதா, இந்த மாதிரி வந்துடும். ஒன்று ரெண்டு வராமல் போகலாம், அதுக்குன்னு வருத்தப்படக்கூடாது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி தான் வரும், நல்லாயிருக்கும் இது. பார்த்தீங்களா எப்படி வருது, மேலே கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் சக்கரை போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த மேல் மாவை இந்த மாதிரி மாற்றுறது. பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக எல்லா பூரியுமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாப்பிட்றலாம். அப்படியே சுட சுட பூரி சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி.
சூப்பராக புசு புசுன்னு செம்ம பூரி, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கிழங்கும் சூப்பராக இருக்கும். இல்லை குண்டு குண்டு பூரி நம்ம சாப்பிட்லாம். செம்ம சாஃப்டாக இருக்குது பூரி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து சக்கரைலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். நிறைய போடக்கூடாது சக்கரை, சும்மா ஒரு ஸ்பூன். இல்லைன்னா வச்சுக்கோங்க வெறும் உப்பு மாதிரி இருக்கும், ஒரு டேஸ்டே இருக்காது மாவில். செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இது மாதிரியே செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு சப்ஜியும் சூப்பராக இருக்குது, பூரியும் செம்மையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தெரியிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.